கிழக்கு நோக்கி சூரிய உதயம் கன்னத்தில் போட்டுக்கொள்வோம். வரவேற்பு இயற்கையின் சூழ்நிலையில் ஆனந்தம் கொள்வோமே. படிப்படியாக முன்னேறி உள்ளே சென்றால் மாலை போல வரவேற்கும் மரங்களும் கண்ணுக்கு குழுமையான விதவிதமான அற்புதமான இயற்கையின் அழகை ரசிப்போமா. உள்ளே செல்கையில் ஈசானி மூலையில் பிள்ளையார் நின்றபடி நம்மை வரவேற்க அற்புதமான தரிசனம், ஆனந்தமான தரிசனம். மேல் நோக்கி கீழ் நோக்கி நிலையை இப்படி பாரம்பரியமாக கணபதியே வணக்கமையா. இருக்குமிடம் அற்புதந்தானே கணபதியே, நீ இன்றி எதுவும் இல்லை. பிள்ளையார் சுழியின் கணபதியே, எங்கும் கணபதி எங்கும் கணபதி காண்போமா. அற்புதமான ஜன்னலில் அழகான நுழைவாயில் வரவேற்பறை நம்மை வரவேற்க அந்த காலத்து ஜாடிகளும் இந்த காலத்தில் கலை உணர்வாக எப்படி ஐயா இப்படி ஒரு வீடமைத்தீர்? கோயிலின் கதவுகள் போலே செட்டி நாட்டை ஞாபகப்படுத்தும் எங்கள் முகப்பின் வரவேற்பு. அற்புதமான தரிசனம், அழகான தரிசனம். தரையில் பளிங்கு போல் நம் பார்வை தெரிகிறதே. அற்புதமான வரவேற்பறை. வாங்க வாங்க அமருங்கய்யா, என்ன சாப்பிட்றீங்க? உணவமரும் மேஜையிலே இங்கேயும் கார்பன் டை ஆக்சைடை சுவாசிக்க செடிகளும் உள்ளே. எத்தனை அடுப்பையா, கல்யாண வீடு போல் சமைக்கலாமே. ஆனந்தமாக கடுகை அள்ளி போடுகையில் அது வெடிக்கும் தருணம். அசரீர்கள் கேட்டு சீமந்தம், கல்யாணம், முகூர்த்தம், கிரகப்பிரவேசம், வீடு என்றால் இதுதானே. அழகிய அழகிய விளக்குகளும் அற்புதமான தரிசனம்.
வெளியே புல்தரையில் பட்டினத்தார் போல அந்த காலத்தில் வயலில், இந்த காலத்தில் புல்தரையில் பள்ளி கொள்வோமா? தலையணியின் அழகு என்னவென்று சொல்வது? அற்புதமான ஆனந்தமான செடிகளுடனே இதன் பெயர்களில் கூகுளில் ரிசர்ச் பண்ணுவோமா? மணி பிளான்ட்டும் மில்லியனஸ் பிளான்ட்டும் அற்புதமான தரிசனம், ஆனந்தமான தரிசனம். வாருங்கய்யா வாருங்கய்யா உள்ளே செல்வோமா? உள்ளே சென்று வாழை மரம் நம்மை வரவேற்க குலை குலையாக வாழைக்காய்கள் வாழைப்பூவும் வரவேற்க மஞ்சளும் வாழையடி வாழையாக கரும்பும் முக்கணிகள் மா பலா வாழை என்று அற்புதமான தரிசனம், ஆனந்தமான தரிசனம். கோடி கோடி இன்பமே, நாம் வாழும் காலம் பொற்காலமே. அற்புதமான கூடுகளையா பறவைகளுக்காக தூக்கணாங்குருவி கூட்டை ஞாபகப்படுத்தும். அமர்ந்து உட்கார்ந்து நம் காலங்கள் சென்றதும் வரும் காலங்களையும் களிப்போடு அசை போடுவோமா?